சென்னையில் அதிர்ச்சி. பாட்டில் பாட்டிலாக கைப்பற்றப்பட்ட தாய்ப்பால். சிக்கிய மருந்து விற்பனை வணிக மையம். எதற்காக பயன்படுத்தப்பட்டது இந்த தாய்ப்பால்? பகீர் பின்னணி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
Chennai மாதவரத்தில் சட்டவிரோதமாக பாட்டில்களில் அடைத்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த தாய்ப்பால் கைப்பற்றப்பட்டுள்ளது. Chennai Madhavaram K K R garden முதலாவது தெருவில் லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்ற மருந்து விற்பனை கடை உள்ளது. இதனை கே கே ஆர் கார்டன் பகுதியைச் சேர்ந்த செம்பியன் முத்து என்பவர் நடத்தி வருகிறார். இங்கு சட்டவிரோதமாக தாய்ப்பால் பாட்டில்களில் அடைத்து விற்பதாக உணவு பாதுகாப்புத் துறையினருக்கு தகவல் வந்தது. இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் போஸ், கஸ்தூரி ஆகியோர் சோதனை செய்தபோது குளிர்சாதன பெட்டியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பாட்டில்களில் தாய்ப்பால் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் இருநூறு மில்லி கொண்ட இந்த தாய்ப்பால் பாட்டிலின் விலை எழுநூறு ரூபாய்க்கும் மேலாக விற்பனை செய்யப்பட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்த தாய்ப்பால் யாரிடமிருந்து பெறப்பட்டது, எங்கிருந்து யார் மூலமாக வந்தது என்பது போன்ற தகவல்களை சேகரிக்கும் வேலையில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். அதோடு கைப்பற்றப்பட்ட தாய்ப்பால் பாட்டில்கள் கிண்டியில் உள்ள கிங்ஸ் ஆய்வகத்துக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் தாய்ப்பாலை விற்க தடை விதித்துள்ளது. ஆனால் அதை மீறி இங்கு விற்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட தாய்ப்பால் அடைக்கப்பட்ட பாட்டில்களில் ஓராண்டு வரை எக்ஸ்பைரி டேட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் இது பதப்படுத்தப்பட்ட தாய்ப்பாலா? அப்படியென்றால் எதை கொண்டு பதப்படுத்தினார்கள்? இது குழந்தைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டதா அல்லது வேறு பயன்பாட்டுக்காக விற்கப்பட்டதா போன்ற பல்வேறு கோணங்களில் உணவுத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த மருந்து விற்பனை மையத்தில் தாய்ப்பாலில் உள்ள சத்துக்கள் குறித்து தெளிவாக விளக்கப்பட்ட அட்டையும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதனால் இந்த தாய்ப்பால் குழந்தைகளுக்கு அல்லாமல் வேறு எதற்கோ பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதோடு இந்த மருந்து மையத்தின் உரிமையாளர் முத்துவிடம் நடைபெற்ற விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. தாய்ப்பால் விற்ற கடைக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். அதற்கு முன் கடைக்குள் இருந்து ஒரு டைரியை கைப்பற்றியுள்ளனர். அதில் சில பெண்களின் பெயர்களும் தொடர்பு எண்களும் உள்ளது. அதனால் அவர்கள்தான் தாய்ப்பால் வழங்கினார்களா என்றும் விசாரணை நடைபெறும். இதுபோன்ற பாட்டில்களில் அடைக்கப்பட்ட தாய்ப்பாலை கைக்குழந்தைகளுக்கு கொடுத்தால் விபரீத பாதிப்பு ஏற்படலாம் என உணவுத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் விசாரணைக்கு பின்னரே இந்த தாய்ப்பால் எதற்காக, யாருக்கெல்லாம் விற்பனை ஆனது என்பது தெரியவரும்.